ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. விநாயகர் சதுர்த்தி. சதுர்த்தி என்றாலே நான்காம் நாள், அமாவாசை அல்லது பௌர்ணமியிலிருந்து வருகின்ற நான்காவது நாள் சதுர்த்தி. சதுரங்கள், சதுரத்திற்கு நான்கு கட்டம் உண்டு. அதே போல பௌர்ணமியிலிருந்து வருகின்ற நான்காவது நாள் அல்லது அமாவாசையிலிருந்து வருகின்ற நான்காவது நாள். மகா சங்கடகார சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தியாக சொல்லப்படுகின்றது. அதே போல விநாயகர் சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தியாக சொல்லப்படுகின்றது. ஆவணி மாதத்திலே மகா சங்கடகார சதுர்த்தி தேய்பிறையில் முடியவும், பின்பு அதே வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் சதுர்த்தி ஆரம்பமாகும். இந்த முறை பார்த்தீர்கள் என்று சொன்னால் சோபகிருது வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகா சங்கடகார சதுர்த்தி ஆவணி பதினேழு, அதே போல ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வருகின்றது. மகா சங்கடகார சதுர்த்தி ஆவணியில் இந்த பதினேழில் வந்ததன் காரணமாகவும், அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் இந்த செப்டம்பர் மாதம் ஆவணி இருபத்தெட்டு தான் அமாவாசை ஆரம்பிக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது அந்த ஆவணி மாதம் த்விதியை திதியில் ஆவணி முப்பத்தொன்றை முடித்து வருவதன் காரணமாகவும், அந்த சதுர்த்தியானது புரட்டாசி ஒன்றில் வருவதன் காரணமாகவும், அதாவது வளர்பிறை சதுர்த்தி மகா சங்கடகார சதுர்த்தி என்ற தேய்பிரையில் முடிந்த சதுர்த்திற்கு அப்புறமாக வளர்பிறை சதுர்த்தி ஆரம்பமாகும், விநாயகர் சதுர்த்தி ஆரம்பமாகும் சதுர்த்தி புரட்டாசி ஒன்றில் ஆரம்பமாவதன் காரணமாக இந்த சோபகிருது வருஷத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தி புரட்டாசி மாதம் கடைபிடிக்கப்படுகின்றது. அது என்ன மகா சங்கடகார சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி? முழு முதற் கடவுளாக சொல்லப்படுபவர் விநாயகர். அந்த முழு முதற் கடவுளாக சொல்லப்படுகின்ற விநாயகருடைய சதுர்த்தி ஆரம்பிக்கின்றது. அதுதான் வளர்பிறை விநாயகர் சதுர்த்தி. அங்கிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி வருகின்ற அந்த காலகட்டம் இருக்கின்றது இல்லையா? ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற அந்த சதுர்த்தி நிறைவு பெறுகின்ற அமைப்பு தான் மகா சங்கடகார சதுர்த்தி. திருப்பவும் ஆவணியில் அந்த விநாயகர் சதுர்த்தி ஆரம்பம். இன்று சோபகிருது வருஷத்துல புரட்டாசி முதல் நாள் அன்று இந்த விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. இதற்கு அடுத்ததாக ஒரு ஐயம் என்னவென்று சொன்னால், திருக்கணிதபடி விநாயகர் சதுர்த்தி செவ்வாய் என்றும், அதே போல ஆஹ் வாக்கியப்படி விநாயகர் சதுர்த்தி திங்கட்கிழமை என்றும் சொல்லப்படுகின்றது. திங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடலாமா அல்லது செவ்வாய்க்கிழமை கொண்டாடலாமா? அதாவது புரட்டாசி ஒன்றா அல்லது இரண்டா அல்லது செப்டம்பர் பதினெட்டா அல்லது பத்தொம்போதா என்ற ஒரு ஐயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடம் சோபகிருது வருடத்தில் எழுந்துள்ளது.
திதியை மையமாக கொண்டுதான் விநாயகர் சதுர்த்தி அமைகின்றது. பிரதமை, த்விதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி, பௌர்ணமி அல்லது அமாவாசை பதினைந்து திதிகள். இதிலே நான்காவது வருகின்ற திதி தான் இந்த சதுர்த்தி திதி. அந்த சதுர்த்தி திதியானது செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சோபகிருது புரட்டாசி ஒன்று அன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் திருதியை திதியானது ஏறக்குறைய பன்னிரெண்டு முப்பத்தொம்போது பகல் வரைக்கும் இருக்கின்றது. பன்னிரெண்டு நாற்பதிலிருந்து தான் சதுர்த்தி திதியானது செப்டம்பர் பதினெட்டு ஆரம்பிக்கின்றது. அதே போன்று அந்த சதுர்த்தி திதியானது செப்டம்பர் பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை பகல் ஒன்று நாற்பத்தி மூன்று அளவில் முடிகின்றது. எனவே செப்டம்பர் பதினெட்டு பன்னிரெண்டு நாற்பதிலிருந்து செப்டம்பர் பத்தொம்போது மறுநாள் காலை ஒன்று நாற்பத்தி மூணு வரை, திங்கள் முதல் செவ்வாய் வரை, திங்கள் பன்னிரெண்டு நாற்பதிலிருந்து செவ்வாய் ஒன்று நாற்பத்தி மூன்று வரையான அமைப்பு காலகட்டம் தான் சதுர்த்தி திதி இருக்கின்ற காலகட்டம். இதில் வாக்கியப்படி விநாயகர் சதுர்த்தியானது பதினெட்டாம் தேதி கொண்டாடப்படுகின்றது. திருக்கணிதப்படி விநாயகர் சதுர்த்தியானது பத்தொன்பதாம் தேதி கொண்டாடப்படுகின்றது. என்னிடம் பக்தர்கள் எழுப்பிய கேள்வி, நாங்கள் எந்த தேதியிலே கொண்டாட வேண்டும் என்று சொல்வார்கள் சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய ஆன்மீக செயலாக்கத்தின் அடிப்படையில், ஆன்மீக தர்மத்தின் அடிப்படையில் நான் நினைப்பது என் மனதிற்கு பட்ட விஷயத்தை சொல்கின்றேன். பெரும்பாலும் விநாயகர் வழிபாடு என்பது திங்கட்கிழமை கொண்டாடுவது மிக சிறப்பு என்பது அனைவரும் உகந்ததுதான். அந்த வகையில் இந்த வருடம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புரட்டாசி ஒன்று அன்று பகல் பன்னிரெண்டு நாற்பது வகையிலே சதுர்த்தி திதியானது ஆரம்பமாகின்றது. அந்த பன்னிரெண்டு நாற்பது மணி நேரத்திற்கு அப்புறமாக, பகல் பன்னிரெண்டிற்கு அப்புறமாக, பன்னிரெண்டு நாற்பதற்கு அப்புறமாக நாம் சதுர்த்தி நாம் வழிபாடை நாம் மேற்கொள்ளும் பொழுது அன்றைக்கு இரவு விநாயகர் நம்ம வீட்டில் தங்கியிருப்பதாக அமைகின்றது. அந்த வகையிலே சந்திரன் இருக்கின்ற காலகட்டத்திலே இரவு நேரத்திலே விநாயகர் வழிபட்டதற்கான சிறப்பம்சம் தெரியும். ஏனென்று சொன்னால் மறுநாள் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று பகல் ஒன்று நாற்பத்தி மூன்று அளவில் சதுர்த்தி முடிந்து விட்டது என்று சொல்லும் பொழுது அன்றைக்கு இரவு சதுர்த்தி இருப்பதில்லை. யாரெல்லாம் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி விநாயகர் வழிபாட்டை கொண்டாடுகின்றோமோ அவர்களுக்கு அன்று இரவு விநாயகர் வழிபாடுக்கான அமைப்பு இல்லை. எனவே திங்கட்கிழமையாக இருக்கின்ற காலகட்டம், அதே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை இரண்டு வேளைகளிலும் விநாயகர் வருகின்ற காலகட்டத்தில் ரெண்டுமே சிறப்பம்சம். எனவே செப்டம்பர் பதினெட்டு பன்னிரெண்டு நாற்பதற்கு அப்புறமாக ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்திலே நாம் விநாயகர் வழிபாடை மேற்கொள்வது சால சிறந்ததாகும். அவ்வாறு பதினெட்டாம் தேதி நம்ம விநாயகர் வழிபாடை மேற்கொள்ளும் காலகட்டத்திலே அன்றைய இரவான சதுர்த்தி வழிபாடும் வளர்பிறை சந்திரனுடைய வழிபாட்டையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். என பிறைச்சூடியவர் சந்த விநாயகர் பெருமான். சந்திர சம்பந்தப்பட்ட தோஷங்களும் விளங்கும். அதற்கு அடுத்ததாக என்று சொன்னால் செவ்வாய்க்கிழமை காலையிலும் அந்த திரு விநாயகர் வழிபாடை தொடர்ந்து இருக்கின்ற காலகட்டத்திலே அன்றைக்கு அங்காரக சதுர்த்தியாகவும் அமைகின்றது. முதல் நாள் சந்திரனுடைய வழிபாடாகும், அடுத்த நாள் செவ்வாய் காரகனாக இருக்கின்ற அங்காரக பகவானுடைய அம்சமாகவும் இருக்கின்ற காலத்தினால் காலகட்டத்தினால் பகல் பன்னிரெண்டு நாற்பது செப்டம்பர் பதினெட்டு திங்கட்கிழமை பன்னிரெண்டு நாற்பதுலேருந்து ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை பகல் ஒன்று நாற்பது வரையிலே விநாயகர் சதுர்த்தி வழிபாடை மேற்கொண்டு அதற்கப்புறமாக ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரத்திலே புனர் பூஜை செய்யலாம். விநாயகர் வழிபாட்டு எந்த பூஜை வழிபாடு ஆரம்பிக்கின்ற காலகட்டத்திலே குளிகை நேரமாக நாம் செய்து அந்த விநாயகர் வழிபாடை ஆரம்பிக்கும் போது சிறந்தது. சுபமான விஷயங்கள், வீடு கட்டுதல், நல்ல பணம் செல்வம் சேர்வதற்கான விஷயங்கள், இது போன்ற தெய்வ வழிபாடுகள், யாகங்கள் செய்தல், பூஜைகள் ஆரம்பித்தல், இதெல்லாம் குளிகை நேரத்தை செய்யும் போது மீண்டும் மீண்டும் ஒவ்வொருவரும் அந்த விநாயகர் சதுர்த்தி போன்ற பண்டிகைகள் செய்வதற்கான அமைப்பு நமக்கு கிடைக்கும். அந்த வகையிலே திங்கட்கிழமை பன்னிரண்டு நாற்பது மணி அளவிலே சதுர்த்தி திதி ஆரம்பிப்பதன் காரணமாக நாம் என்ன செய்யலாம், யமகண்டம் பத்தரை பன்னிரெண்டோடு முடிந்து விடுகின்றது திங்கட்கிழமை. என் தந்தை சொல்வார்கள், யமகண்டத்தை முன்வைத்து எந்த ஒரு செயல்பாட்டையும் தொடங்கக்கூடாது. அதே போல சதுர்த்தி திதியும் பன்னிரெண்டு நாற்பது மணி அளவில் ஆரம்பிக்கின்றது. பன்னிரெண்டு நாற்பதுக்கு அப்புறமாக நாம் இந்த சதுர்த்தி விரதத்தை, விநாயகர் வழிபாட்டை நாம் ஆரம்பிக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்க என்று சொன்னால் திங்கட்கிழமை பன்னிரெண்டு ஒன்று தனம் என்று சொல்லப்படுகின்றது, ஒன்று மூன்று சுகம் என்று சொல்லப்படுகின்றது. எனவே யமகண்டம் பன்னிரெண்டு மணிக்கு அப்புறமாக பன்னிரெண்டு நாற்பது சதுர்த்தி முடிந்ததுக்கு அப்புறமாக ஏறக்குறைய ஒரு மணியிலிருந்து நாம் விநாயகர் வழிபாடை நாம் செய்வது நல்லதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு மணிக்கு அப்புறம் நாம் செய்கின்ற காலகட்டத்திலே அப்பொழுது குளிகை நேரமாக இருப்பதன் காரணமாக அந்த குளிகை என்றதற்கான சிறப்பம்சம் மீண்டும் மீண்டும் விநாயகர் வழிபாடு செய்வதற்கான பாக்கியம் கிடைக்கும். அதற்கப்புறமாக அன்றைக்கு இரவு அந்த சதுர்த்தி வழிபாடு, சந்திரன் உதயமாகின்ற நேரத்தில் சதுர்த்தி வழிபாடு அமையும். அதே போல செவ்வாய்க்கிழமை ஆறுலேருந்து ஏழு மணி சன் அங்காரகன் ஓரைகள் வருகின்றது. அதே சூரிய உதயத்திலிருந்து வருகின்ற ஒரு மணி நேர காலகட்டம் அன்றைக்கு அங்காரக சதுர்த்தி வேற. எனவே செப்டம்பர் பதினெட்டாம் தேதியே நாம் விநாயகர் வழிபாட்டை பகல் நேரத்திலேயே தொடங்கிவிடலாம். இங்கு எங்கே ஒரு சந்தேகம் எழும்புகின்றது என்றால், சில பேர் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு அன்று காலையில் வீட்டிலே கணபதி ஹோமம் செய்வார்கள். கணபதி ஹோமம் என்பது உஷத் காலத்துல விடிகாலையிலே செய்ய வேண்டிய அமைப்பாக சொல்லப்படுகின்றது.
கோயில்களிலே விநாயகர் கோயில் ஆரம்பிக்கின்ற காலகட்டத்திலே அப்போ விநாயகர் வழிபாடு தேவைப்படுகின்ற போது அவர்கள் கணபதி ஹோமம் செய்கின்ற காலகட்டத்திலே அவர்கள் அடுத்த நாளே விநாயகர் வழிபாடை சதுர்த்தி யாகத்தை செய்யலாம். வீட்டில் இருப்பவங்க அவர்கள் அந்த சிவாச்சாரியர்களுடைய மனதை பொறுத்து அன்று காலையிலேயே கணபதி ஹோமம் செய்துவிட்டு கூட அவர்கள் வந்து இதை ஆரம்பிக்கலாம். அவர்கள் சிவாச்சாரியாருக்குரிய வழிபாடு. இல்லம் என்று சொல்லும் போது அந்த காலகட்டத்திலே செப்டம்பர் பதினெட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு அளவில் விநாயகர் வழிபாடை ஆரம்பித்து விட்டு அடுத்த நாள் காலையிலும் விநாயகர் நம்ம வீட்டில் எழுந்தருளி இருக்கிறார்கள் இல்லையா, செவ்வாய்க்கிழமை காலையில நீங்கள் அர்ச்சகர்களை உபாசகர்களை வைத்து கொண்டு நீங்கள் அடுத்த நாள் காலையில் கணபதி ஹோமம் செய்யலாம். அப்போது இரண்டு வேளையிலும் விநாயகர் பெருமான் நம்முடன் இருப்பதாக ஐதீகம். புனர்பூஜை வேண்டுமென்றால் புதன்கிழமை அன்று நாம் செய்து கொள்ளலாம். கணக்கின் பிரகாரம் முதல் நாள் திங்கட்கிழமை, இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை, மூன்றாம் நாள் புனர்பூஜையாக அமைவது ஒரு சிறப்பாக சொல்லப்படுகின்றது. அந்த புனர்பூஜை நேரத்திலே விநாயகரை, களிமண்ணால் செய்த விநாயகரை நாம் கடலில் சென்று சேர்ப்பதற்கான அமைப்பாகவும் அமைகின்றது. மூன்றிலிருந்து ஐந்து நாள் வரை கூட விநாயகர் வழிபாடை நாம் செய்வது உச்சிதம். அவர்களுடைய மனதை பொறுத்து, அவர்களுடைய பரம்பரை ஆச்சாரத்தை பொறுத்து. இந்த எவ்வளோக்கு எவ்வளோ விநாயகர் வழிபாடு நம் வீட்டுக்குள்ள அந்த களிமண்ணான பிள்ளையார் நம்மிடம் இருக்கின்றதோ அந்த மூன்று நாள்கள் ஐந்து நாள்கள் இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த விநாயகர் பெருமான் நம் வீட்டில் உள்ள அத்தனை கெட்ட சக்திகள், அத்தனை தீய சக்திகள், கிரக கோளாறுகள், கோள்கள், கிரகம் என்பது இல்லத்தில் இருக்கின்ற கோளாறுகள், அதே போல கிரகம் கோள்களினால் வருகின்ற கோளாறுகள், மனிதர்கள் மனதினால் வருகின்ற கோளாறுகள், நம்மிடம் சுற்றி இருக்கின்ற அபத்தமான அல்லது அவதூறான சில வார்த்தைகள் அல்லது சில நம்மை சுற்றி இருக்கின்ற வைப்ரேஷன் சொல்வார்கள எதிர்மறை சக்திகள் எல்லாவற்றையும் அந்த களிமண் பிள்ளையார் இழுத்து கொண்டு விடுவார். அத்தனை திருஷ்டிகளும் பிள்ளையார் ஏற்றுக்கொண்டு அந்த மூன்றாம் நாள் அல்லது ஐந்தாம் நாளை எடுத்து அவர்கள் புனர்பூஜை செய்து அவரை நாம் கடலில் சென்று அல்லது ஆற்றிலோ குளத்திலும் சென்று கலப்பது உச்சிதமாக சொல்லப்படுகின்ற. இந்த ஐந்து நாளும் தூப தீப நெய்வேத்திய ஆராதனை காலையிலும் மாலையிலும் செய்வது ரொம்ப சிறப்பு. அதுவும் மத்தியானம்ன்ற போது அன்னதான அன்னப்பிரியன் அவர், எல்லா பக்ஷண பிரியன் விநாயகர். அதால மத்தியானத்திலையும் நம்ம அவருக்கு அன்ன பிரசாதத்தை கொடுக்குறோம். இந்த மூன்று நாள் அல்லது ஐந்து நாளுமே விநாயகருக்கான மத்தியான நேரத்துல உணவையும் நம்ம கொடுத்து அவரை வந்து கௌரவப்படுத்துறோம். அதே போல இந்த ஐந்து நாள்களும் இரவு நேரத்துல அவருக்கு வேண்டிய பிரசாதங்களை கொடுக்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருடைய அஷ்டோகத்தங்கள், விநாயகருடைய சோஸ்தரங்கள், ஔவையார் பாடிய விநாயகர் துதி பாடல்கள் போன்றவற்றையெல்லாம் துதிப்பது ரொம்ப சிறந்தது. வேழ முகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுந்து வரும், வெற்றியானது தேடி வரும் என்பதுதான் விநாயகருடைய வழிபாடு. சங்கடங்களை தீர்த்து நம்மளை சந்தோஷத்தில் உள்ளாக்குவர் தான் விநாயகர் பெருமான். சித்தி புத்தி தெளிவடைய செய்து நம்மளை நல்ல வகையிலே தெளிந்த நீரோடியாக நல்ல திடமான தரமான முடிவுகளை எடுக்க வைப்பதற்கான ஒரு அமைப்பை தருபவர் தான் விநாயகர் பெருமான். முழுமுதற் கடவுள் தொந்தி கணபதி விநாயகர் பெருமானை நம்ம எவ்வளோக்கு அவ்வளோ வழிபடுகிறோமோ அவ்வளோக்கு மனதிற்குண்டான அத்தை, ஏன்னா மனத்தை ஏற்ற வகையில் தான் நம்மளோட வார்த்தை வருகின்றது, வார்த்தைகளுக்கு ஏற்ற பிறகுதான் நம்முடைய செயலும் கர்மாக்கள் அமைகின்றது, அதற்கேற்படிதான் கர்ம வினைகளும் கோள்களினுடைய செயல்பாடும் மாறுபடுகின்றது. இது அத்தனையால் வருகின்ற தோஷங்கள், தீமைகள், நாம் எடுக்கின்ற முடிவுகள் தப்பாகி நம்மளுடைய வாழ்க்கையில் தோல்விகள் சந்திக்கின்ற காலத்தில் வெற்றி நமக்கு வேண்டும் என்று சொன்னால் இந்த விநாயகர் வழிபாடு, அதுவும் குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி வழிபாடு ரொம்ப சிறந்தது. இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து வழிபாடு ஆரம்பித்து ஒவ்வொரு மாதத்தில் வருகின்ற வளர்பிறை தேய்பிறையில் சதுர்த்தி வழிபாடை நாம் தொடர்ந்து அந்த ஒரு வருட காலம் மேற்று மேற்கொள்ள மேற்கொள்ள அந் இது நாள் வரையும் நாம் சந்தித்திருந்த அத்தனை பிரச்சனைக்கும் முடிவு வரும். சனீஸ்வர பகவான் சம்பந்தப்பட்ட எத்தனை பிரச்சனையாக இருந்தாலும், பிரம்மகத்தி தோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், புத்தி சித்தி புத்தி தெளிவடையாத சில பிரச்சனைகளாலும், செல்வம் வறுமை நீங்கி செல்வம் வர வேண்டும் என்று சொன்னாலும், கடன் பிரச்சனையை தீர்வதற்காகவும், தொழில் தடை, காரிய தடை, திருமண தடை, புத்திர பாகியத்தை தடை, எந்தவித தடைகளும் விலக வேண்டும் என்று சொன்னால் இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடு ஆரம்பித்து அடுத்த மகா சங்கடகார சதுர்த்தி வரை மாதம் மாதம் இரண்டு சதுர்த்தியில் நாம் வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்வானது உயர்ந்து நிற்கும். எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான், முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் நாம் கேட்டதை கொடுக்கின்ற தன்மை உடையதாக சொல்லப்படுகிறார். திரிபுரம் எரிக்க சிவபெருமான் கிளம்புகின்ற காலகட்டத்திலே விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யாத காரணத்தினால்தான் அந்த சக்கரம் முடிந்தது என்று சொல்வார். முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கி தொழுது அவருக்கான பூஜையை முடித்துவிட்டு தான் எப்பேற்பட்ட யாகங்களா இருந்தாலும் பூஜைகளாக இருந்தாலும் எந்தவித செயல்பாட்டையும் செய்ய வேண்டும் என்று விநாயகர் பெருமானுக்கு சிவபெருமானால் கொடுக்கப்பட்ட வரம். அப்பேற்பட்ட சிவபெருமானை விநாயகரை மறந்து திரிபுரம் எரிக்க புறப்பட்ட காலகட்டத்திலே அந்த தேரானது முறிந்து விடுகிறது. விநாயகர் பெருமான் வந்து அதை ஞாபகப்படுத்தினது பிறகாக தான் விநாயகரை வழிபட்ட பின்புதான் சிவபெருமான் அந்த திரிபுரம் என்ற அந்த செயல்பாட்டை எரித்து அந்த போரிலே வெற்றி பெற்று திரும்புகின்றார். எனவே சிவபெருமானாலே வரம் அளிக்கப்பட்டு சிவபெருமானாலே வணங்கி தொழப்பட்ட தெய்வம் என்று சொன்னால் இந்த விநாயகர் பெருமான். முழுமுதற் கடவுள்னு சொல்லும் போதே நமக்கு புரியும், நம்மளுடைய செயல்பாட்டிலே ஒரு முழுமை அடைய வேண்டும் என்றால், நம்மளுடைய வாழ்க்கையில நாம் முழுமை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபட வேண்டும். அந்த விநாயகர் பெருமானை தொடர்ந்து ஆண்டு முழுதும் வழிபட்டு நமக்கு வேண்டிய பேரினை பெற வேண்டும் என்று சொன்னால் இன்றைய விநாயகர் சதுர்த்தி அன்று, அது மகா விநாயகர் சதுர்த்தி என்று ஆரம்பித்து அடுத்ததாக மகா சங்கடகார சதுர்த்தி வரை அந்த பன்னிரெண்டு மாதம் வருகின்ற வளர்பிறை தேய்பிறை சதுர்த்தியிலே விநாயகர் பெருமானை வழிபட வழிபட நமக்கு வெற்றியானது முழுமை வரு பெறும், வாழ்க்கையானது முழுமை பெறும். சதுர்த்தி என்று சொன்னாலே இரவு நேரத்தில் சந்திரன் வருகின்ற காலகட்டத்தை வழிபடுவதுதான் ரொம்ப சால சிறந்தது. அந்த வகையிலே திங்கள் கிழமையிலேயே நம் விநாயகர் பெருமான் வழிபாட்டை ஒரு மணிக்கு பகல் ஒரு மணிக்கு மேலேயே ஆரம்பித்து விட்டு திங்கள் இரவு செவ்வாய்க்கிழமை கூட நாம் விநாயகர் பெருமான வழி வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் நமக்கு எல்லாவற்றையும் தர வேண்டும். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. யாரெல்லாம் பூக்கொண்டு தூய திருமேனியாக இருக்கின்ற அந்த தும்பிக்கையானாக இருக்கின்ற விநாயக பெருமானை வழிபடுகின்றோமோ அவர்களுக்கெல்லாம் நல்வாக்கு உண்டாகும், நல்ல மனம் உண்டாகும். மாமலரால் மாமலரில் வீற்றிருக்கின்ற அந்த திருமகளுடைய அந்த லக்ஷ்மி கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். அதே போல சரஸ்வதியும் மாமலரில் வீற்றிருப்பவர் சரஸ்வதி கடாட்சமும் கல்வியுடைய கடாட்சமும் கிடைக்கும். எனவே இந்த பாடலை பாடி வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்ற அந்த பெரியோத்தம் பாடலை பாடி விநாயகருக்குண்டான பல துதிகள் தமிழிலேயே இருக்கின்றன. அந்த போற்றி துதிகள் எல்லாம் தமிழிலே இருந்தால் அதை பாடி தொழுது விநாயகர் பெருமானை வழிபடுவோம். வாழ்க்கையில் நாம் எல்லா வகையான சந்தோஷங்களை பெற்று முழுமையடைய அந்த விநாயகர் பெருமான் அவர்கள் நமக்கு என்றும் துணை நிற்க வேண்டும். சித்தி புத்தியோடு நமக்கு ஒரு நல்ல வளர்ச்சி வெற்றியை தர வேண்டும். எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை தொழுது வெற்றியை நாம் பெறுவோமாக. ஓம் ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.